உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கப்பிள்ளையே. ஒரு பெண்ணால் உன் வாழ்க்கை கேள்விக்குறியாகி இருக்கின்றது. கணவரை இழந்த அல்லது கணவரை விட்டு பிரிந்த ஒரு பெண் உன் வாழ்க்கைக்கு சூனியமாக நின்று கொண்டிருக்கின்றாள். உன் அம்மா சொல்கின்ற விஷயம் யாரை பற்றி என்று முதலில் நான் சொல்லிவிடுகிறேன். அவர்கள் யார் என்பதை நீ நிச்சயமாக அறிந்து கொள்வாய் என் தங்கப்பிள்ளையே. இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இன்று நடந்து கொண்டிருக்கின்ற போராட்டங்கள் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாத போராட்டமாக நின்று கொண்டிருக்கின்றது. வாழ்வோ சாவோ என்ற மனநிலையில் என் பிள்ளை நீ இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா என் தங்கப்பிள்ளையே. அவர்கள் தங்களின் வாழ்க்கையை தொலைத்து விட்டார்கள். அதற்காக மற்றவர்களின் வாழ்க்கையை நன்றாக வாழ்வதில் அவர்களுக்கு விருப்பமே இல்லை. அதாவது தனக்கு வாழ்க்கை நன்றாக இல்லை என்றவுடன் மற்றவர்களுக்கு நம் முன்னால் சந்தோஷமாக இருந்துவிடக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். அவர்களினுடைய வாழ்க்கை அவர்கள் கேள்விக்குறியாகி நிற்கும் பொழுது அவர்களின் முன்னால் இன்னொருவர் சந்தோஷமாக இருந்தால் அதை அவர்களால் மனதளவில் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கின்றார்கள். இவர்களை தேடி வேறு எங்கும் அலைய வேண்டாம். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பெண்தான் நான் சொல்லக்கூடிய அந்த பெண் தான். நான் அவர்கள் செய்வதில் பாதி தவறு பாதி சரி என்று உன் அம்மா நான் சொல்வேன். ஏனென்றால் உன் பக்கமும் சில விஷயங்கள் தவறு இருக்கின்றது அல்லவா? நான் அப்படி என்ன செய்தேன்? எல்லாரும் நல்லாக நன்றாக இருக்க வேண்டும். அவர்கள் வாழ்க்கை இப்படி ஆனதை நினைத்து நானும் தானே வருத்தப்பட்டேன். என் தாயே, நீ என்னை பார்த்து நான் தவறு செய்திருக்கின்றேன் என்று சொல்லிவிட்டாயே என்று நீ என்னை பார்த்து கேட்கலாம். நீ ஆதங்கப்படாதே, முழுமையாக நான் சொல்வதை கேள். உன் அம்மா சொல்வதை நிச்சயமாக கேட்டு உணர்ந்து கொள்வாய் என்று நம்புகிறேன். அவர்களினுடைய வாழ்க்கையை இந்த கோபத்திற்கு உன் வாழ்க்கையில் பழிவாங்க வேண்டும் என்று நினைத்த அந்த எண்ணத்திற்கும் என்ன காரணம் என்பதை நீ புரிந்து கொள்வாய் என் தங்க குழந்தையே. பொதுவாக தன்னுடைய வாழ்க்கையை இழந்து நிற்கின்ற பெண்களுக்கு துணை என்று பேசுவதற்கு யாரும் இல்லாதவர்களாக இருப்பார்கள். அவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை வெளிப்படுத்த யாருமே அவர்களோடு இல்லை. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் அவர்கள் முன்னே நீ உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழும் பொழுது அவர்கள் மனதில் ஏக்கம் வந்து கொண்டிருக்கின்றது. நான் இது போல தானே சந்தோஷமாக வாழ்ந்தேன். இப்பொழுது அந்த வாழ்க்கை நமக்கு இல்லாமல் போய்விட்டது. நமக்கு இந்த விஷயங்களை எல்லாம் இவர்கள் ஞாபகப்படுத்தாமல் இருக்கலாமே என்று தான் அவர்கள் நினைக்கின்றார்கள். தன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது இந்த சூழ்நிலையில் தான் இருக்கின்றது. ஆனாலும் அவர்கள் என் முன்னால் சந்தோஷமாக இருப்பதை வெளிக்காட்டி கொண்டால் என்னுடைய மனது வேதனைப்படுகின்றது. அதனை அவர்கள் புரியாதா என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். பொதுவாக கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கின்ற அந்யோன்யமானது நான்கு சுவற்றிற்குள் நடுவில் இருந்தால் மிகவும் உத்தமம். வெளியில் சென்று அதனை காண்பிக்க வேண்டும், அன்பு நிரூபிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அதே நேரத்தில் இது போன்ற ஒருவனினுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக நிற்கும் பொழுது அவர்கள் முன்னால் நின்று கொண்டு நீ சந்தோஷமாக இருப்பதை உணர்த்தினால் அது அவர்களை காயப்படுத்துவது மட்டுமல்லாது அவர்களின் மனதிற்குள் நிச்சயம் பழிவாங்குகின்ற தன்மையினை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை உண்மை ஏன் உனக்கு புரியவில்லை? இன்னும் ஒரு விஷயத்தை பார்த்தால் அவர்கள் நினைக்கலாம், நம் வாழ்க்கை தான் இப்படி ஆகிவிட்டதே, அவர்களாவது சந்தோஷமாக இருக்கட்டும் என்று பெருந்தன்மையோடு நினைக்கலாம் அல்லவா? ஆனால் அந்த பெருந்தன்மை அவர்களிடத்திலே இல்லை. ஏனென்றால் குற்றம் உன்மீது திரும்பிவிடும் அல்லவா? நீ இந்த வாழ்க்கையை எப்படி வாழ்கின்றாய், நீ என்னவெல்லாம் செய்கின்றாய் என்பதை கண்காணிப்பதே அவர்களின் வேலையாக மாறிவிட்டது. அது மட்டுமல்லாது நீ எங்கு செல்கின்றாய், என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றாய் என்று உன்னை பற்றியே எப்பொழுதும் அவர்கள் சிந்தனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதோடு அவர்கள் நிறுத்தி விடுவது கிடையாது. நீ யார் யாரிடமெல்லாம் பேசுகின்றாய், உன்னுடைய ஆடை எப்படி இருக்கின்றது, நீ அணிந்து கொண்டிருக்கின்ற நகைகள் என்ன, உன்னுடைய பேச்சுக்கள் என அத்தனையும் கவனித்து இப்பொழுது நீ என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை உன்னை பார்த்து மற்றவர்களிடம் குறை சொல்வதையே பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். உன்னை குறை சொல்வது அவர்களின் வேலையாக வைத்து கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களின் நேரத்தை பெரிதாக செலவிட்டு அவர்கள் உனக்கான அதனை பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். இவை எல்லாவற்றிற்கும் என்ன காரணம் தெரியுமா? கணவனை இழந்த அவர்களுக்கு நீ நல்ல உறுதுணையாக நட்பாக இருந்திருப்பேயானால் நல்லது.
ஆறுதலாக இருந்திருப்பேயானால் இத்தனை பிரச்சனைகளும் உன் வாழ்க்கையில் வந்திருக்காது. ஆனால் நீயோ அவர்களை உறவாக மட்டும்தான் பார்த்தாயே தவிர ஒரு பொழுதும் உனக்கு நட்பாகவோ ஆறுதலை கொடுக்கின்ற ஒரு உறவாகவோ நீ பார்க்கவில்லை. அப்படி இருந்ததுதான் இன்று உன் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் சில விஷயங்கள் நடப்பதற்கு இவர்களே காரணமாகவும் இருக்கின்றார்கள். ஆரம்பத்தில் உன்னுடைய வாழ்க்கை நினைத்து நீ மிகப்பெரிய துன்பத்தில் இருந்திருக்கின்றாய். அப்பொழுதெல்லாம் அவர்கள்தான் உனக்கு உறுதுணையாக இருந்திருக்கின்றார்கள். ஆனால் இன்றோ அவர்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறிய பொழுது அவர்களுக்கு என்ன செய்வது என்றே தோணவில்லை. மனதளவில் பாதிக்கப்பட்டதினாலோ என்னவோ உன்னுடைய சந் சந்தோஷத்தை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர்கள் இந்த வாழ்க்கையை இப்பொழுது முடித்து கொள்ளலாம் என்று நினைத்த காலமும் உண்டு. ஆனால் அவற்றையெல்லாம் இப்பொழுது தாண்டி வந்து எப்படியேனும் நாம் வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டு அந்த மன மனநிலையில் இருக்கும் பொழுது உன்னால் முடிந்த அளவிற்கு நீ அவர்களுக்கு ஆறுதலை கொடுத்திருக்க வேண்டும். ஒரு பொழுதும் அவர்களின் மனதை காயப்படு படுத்தக்கூடாது. அதற்காகத்தான் உன் அம்மா நான் உன் துணையோடு உன்னை சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. அவர்களின் நேரத்தை செலவழிக்க கூடாது என்று சொல்லவில்லை. அவர்கள் இருக்கின்ற இடத்தில் எந்தவிதமான அநியாயத்தையும் நீ காட்ட வேண்டாம் என்று தான் சொல்கின்றேன். சொல்லிய உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம். கண்களை மூடி நீ ஒருமுறை சிந்தித்துப்பார் என் பிள்ளையே. இப்பொழுது அவர்கள் இருக்கின்ற இடத்தில் நீ இருக்கின்றாய் என்றால் உன்னுடைய நிலைமை என்னவாக இருக்கும் என்று நீ யோசித்துப்பார் என் தங்க குழந்தையே. நீ கவலைப்படாதே. உன்னுடைய நல்ல மனதிற்கு நீ நன்றாகத்தான் இருப்பாய். இந்த அம்மா சொல்கின்ற விஷயங்கள் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்க குழந்தையே. அந்த தாயானவளுடைய அன்பு ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி போற்றி.